வணக்கம், என் பேர் அருண்குமார். நான் ஒதப்ப கிராமத்தை சேர்ந்தவன். கடந்த இருபத்தி மூணாந்தேதி மாலை ஒரு ஐந்து மணிக்கா ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்துக்கு ஒரு விசாரணை சம்மந்தமாக போயிருந்தோம். ஊத்துக்கோட்டை காவல் ஆய்வாளர் முன்னாடி விசாரணை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பும்பொழுது நைட்டு சாப்பிட்லான்றதுனால ஊத்துக்கோட்டையில் இருக்கிற கான்பை பிரியாணிக்காக போயிருந்தோம். கான்பை பிரியாணிக்கு போய் ஒரு மூணு பிரியாணி, ரெண்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, தந்தூரி சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணி வர வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த பிரியாணியில் இருந்த சிக்கன் பீஸ் எல்லாமே கெட்டு போயிருந்தது. ஃபுல்லாக துர்நாத்தம் வீசுகிற மாதிரி இருந்தது. அந்த பிரியாணியில் இருக்கிற சிக்கனில் எல்லாமே ஃபுல்லாகவே ஈ, ஒரு நாலஞ்சு ஈ உக்காந்து செத்து போயிருந்தது. அதை நாங்கள் தெரியாமல் என்ன பண்ணிட்டோம், ரெண்டு மூணு பைட்டு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு விழுங்கும் போது எங்களுக்கு தெரியல. மூணாவது பைட் எடுக்கும்போது அந்த நாற்றம் எங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட்டாக ஆரம்பிச்சிச்சு. அங்கேயே மயக்கம் ஆகிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அப்படியே மயக்க நிலையில இருந்துட்டேன். சூப்பர்வைசரை கூப்பிட்டு நாங்கள் இதுதாங்க கெட்டு போயிருக்குதுன்னு காமிச்சோம். அவரும் சாப்பிட்டு பார்த்து ஆமாங்க கெட்டு போய்க்குது, மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு என்கிட்ட சாரி கேட்டார். அந்த அவர் சாரி கேட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு மயக்கம் அடைஞ்சு ரொம்ப நிலை குலைஞ்சு போயிட்டேன். உடனே பக்கத்தில் இருக்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு போயிட்டு அரசு பொது மருத்துவமனை ஊத்துக்கோட்டையில் அனுமதிச்சாங்க. அங்கே மருத்துவமனையில் இருக்கிற டாக்டர் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு சிகிச்சை அளித்தாங்க, டேப்லெட் கொடுத்தாங்க, அப்சர்வேஷனில் வச்சாங்க. மருத்துவமனையிலே ஒரு ரெண்டு மூணு முறை வாந்தி எடுத்துட்டேன். அந்த சிக்கனை எடுத்துன்னு போய் காட்டணும், மருத்துவர் இந்த சிக்கன் தான் சாப்பிட்டோன்றதை காட்டணும். அவங்களும் பார்த்துட்டு இது ரொம்ப கெட்டு போய்க்குது, நச்சுத்தன்மை ஏறிட்டு ஏறிட்டு இருக்கு இந்த சிக்கனில், அதை நீங்கள் அப்ரூவ் படுத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோட உரிமையாளரை கூப்பிட்டு அவங்க ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் அப்சர்வேஷனில் இருக்கணும்னு ஒரு மூணு மணி வரைக்கும், நள்ளிரவு மூணு மணி வரைக்கும் அப்சர்வேஷனில் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இன்னும் அதே மாதிரி உடல்நிலை சரியாக பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நீங்கள் வந்து திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு நீங்கள் போய் டைரெக்டாக கூட பார்த்துக்கலாம் அப்படின்றத அவங்க வந்து எனக்கு பரிசீலனை பண்ணாங்க. நாங்கள் மூணு மணி வரையும் அங்கேயே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமா எனக்கு வந்து டைரியா வர ஆரம்பிச்சிருச்சு, பேதி வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே சரியான டாய்லெட் வசதி இல்லாதனால உடனே நாங்கள் ஒரு மூணு மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் என்னால் டாலரேட் பண்ண முடியல. திரும்ப வாந்தியும் வந்தது, பேதியும் ஆச்சு. அடுத்த நாள் ஃபுல்லாக ஃபுல்லாக ப்ரைவேட்டில் போயிட்டு சிகிச்சை எடுத்து ஃபுல்லாக அப்சர்வேஷனில் இருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக அப்சர்வேஷனில் இருந்தேன். நான் அப்சர்வேஷனில் இருக்கும்போது ஊத்துக்கோட்டையில் இருக்க சப் இன்ஸ்பெக்டர் வந்து என்னை கன்ஃபெஷன் எடுத்தார். நீங்கள் எங்கே போய் சாப்பிட்டீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்றத கன்ஃப கன்ஃபெஷன் எடுத்தார். அது கன்ஃபெஷன் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு எனக்கு உறுதி கொடுத்துட்டு போனார். இது வரைக்கும் என்னையும் எந்த விசாரணை விசாரணைக்கும் அழைக்கல. அங்கேயும் போய் எந்த விசாரணையும் மேற்கொள்ள மேற்கொள்ளலைன்றது தெரியுது. ஏன்னா நான் நான் என்ன இந்த கண்காணிப்புலேருந்து நேற்று போகும்போது அந்த ஹோட்டல் இன்னுமே வந்து நடைமுறையில் தான் இருக்குது. நேற்றுமே நடைபெற்று கொண்டு தான் இருந்தது. நேற்றுமே அதை பார்க்குறோம். இப்போ திரும்ப நான் இன்றைக்கி வந்து மாவட்ட கண்காணிப்பாளரிடமும் உணவு பாதுகாப்புத்துறை இயக்குநரிடமும் புகார் அளிக்கலான்னு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்திருக்கேன். மா மாவட்ட இப்போ உணவு பாதுகாப்புத்துறை இயக்குனர் அவர்கள் தக்க நடவடிக்கை எடுப்பாருன்னு ஒரு உறுதியோடு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இந்த ஹோட்டல் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அந்த ஹோட்டலில் சுத்தமாக பாதுகாப்பு இல்லாத முறையில் தான் உணவு வந்து அங்கே வந்து கொடுக்குறாங்க எல்லா வாடிக்கையாளருக்கும். எந்த உணவுமே மூடலை, எந்த உணவுமே சரியாக சமைக்கலை, எந்த உணவுமே தரமற்ற உணவுப் பொருளோடு சமைக்கலை. நாங்கள் எல்லாமே உள்ளே போய் பார்த்தோம். அந்த உணவு சமையல் அறையை போய் நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். ஆயிலிருந்து அந்த ஃபுட்டு இதுலேருந்து எல்லாமே ஓப்பன் பிளேஸில் இருக்குது. எல்லாமே அரை வேக்காடில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறாங்க அந்த சிக்கன் எல்லாமே ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறாங்க. நூடுல்ஸ் எல்லாமே ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறாங்க. அன்னக்கூடையில் கொட்டி வச்சுருக்காங்க. வெந்த இதுவில் பிளாஸ்டிக் அன்னக்கூடையில் கொட்டி வச்சுருக்காங்க.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்
கிட்டத்தட்ட அன்னக்கூடை ஃபுல்லாகவே ஆயில் இருக்குது. யூஸ்டு யூஸ் பண்ண ஆயிலு ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக யூஸ் பண்ண ஆயில் ஃபுல்லாகவே அன்னக்கூடையில் யூஸ் பண்ணி திரும்ப ரீசைக்கிள் டைமில் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அதை அதை கேட்க போகிறது தான் அந்த உரிமையாளர், ஹோட்டலோட உரிமையாளர் பாயின்னு சொல்கிறாங்க அவர், அவரோட பேர் தெரியல. அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இதை பெருசு பண்ணாதீங்க, நீங்கள் சகஜமாக எடுத்துக்கோங்க, நானும் ரிப்போர்ட்டர் தான், நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்க வேணாம், நான் எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ற முறையில் ஒரு மிரட்டல் தோணியில் எங்களால் பேசினார். நாங்கள் அதை பார்த்துட்டு உடனடியாக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால அதை பற்றி அவர்கிட்ட எதுவும் பேசிக்கல. நாங்கள்.